Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டுல என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டு ஸ்டைலில் tadiyangai kootu தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். அதுக்காக தடியங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடாது, குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம், இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய வெங்காயத்தை ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா இதுல கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு வெடிச்சதுக்கு அப்புறமா இதுல ஒரு அரை வெங்காயத்தை நான் சேர்த்திருக்கேன். பாதி வெங்காயம் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு சேர்த்திருக்கோம் இல்லையா, அதனால மீதி பாதி வெங்காயத்தை தான் நான் வந்து வதக்கிறதுக்கு சேர்த்திருக்கேன். இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாவே இருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் யூஸ் பண்றதா இருந்தா நீங்க சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டா ஒரு ஷைனிங் ஆகும் இல்லையா, அந்த ஸ்டேஜ்ல கட் பண்ணி வச்சிருக்கிற தடியங்காவை போட்டுக்கலாம். தடியங்காய் அப்படின்னு சொன்னா வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ இதை வந்து நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு போடும்போது உங்களுக்கு அந்த கூட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து ஊற வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கல்யாண வீட்டு ஸ்டைல்ல நம்ம வந்து tadiyangai kootu பண்ணும்போது கண்டிப்பா இந்த கடலைப்பருப்பு சேர்த்து தான் நீங்க வந்து கூட்டு செய்யணும். பாசிப்பருப்பு இந்த மாதிரி எந்த பருப்பும் சேர்க்கக்கூடாது, கடலைப்பருப்பு தான் சேர்க்கணும். ஸோ அப்பதான் உங்களுக்கு பர்ஃபெக்டா உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ரொம்பவே டேஸ்ட்டும் வந்து சூப்பரா இருக்கும். இப்போ ஊற வச்ச கடலைப்பருப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சமா தண்ணியும் தெளிச்சு விட்டுருக்கேன். ஏன்னா அது உங்களுக்கு வேகணும் இல்லையா, உங்களுக்கு அந்த கடலைப்பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தடியங்காய் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு நீர்ச்சத்து உள்ள காய் தான். ஸோ அது வந்து தானாவே உங்களுக்கு அதுல வந்து வெந்துடும். அதனால கொஞ்சமா மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் தண்ணி வந்து. இப்போ நம்ம தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு 3 to 5 minutes நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சிம்ல வச்சிருங்க. சிம்ல வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தண்ணி ஃபுல்லா உங்களுக்கு வத்தி வரும்போது உங்களுக்கு கரெக்டா உங்களுக்கு சூப்பரா வெந்தும் வந்துடும். அந்த லைட்டா வந்து உங்களுக்கு வேகாத மாதிரி இருக்கும் இல்லையா அந்த கடலப்பருப்பு, அது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா பாயில் ஆயிடும். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது பாத்தீங்க அப்படின்னா ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு சூட் ஆகும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்க.
லைட்டா வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை மேலே மட்டும் நீங்க தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான கல்யாண வீட்டு tadiyangai kootu ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.